அனைவருக்கும் காலை வணக்கம். குழு நான்கு. தளவாடியில் நடைபெறும் ஒளித்தெறிப்பு தொடர்பாக நாம் செயற்பாடு ஒன்றில் ஈடுபடுவோம். முதலில் செயற்பாடிற்கு தேவையான பொருட்கள் என்னவென்று பார்ப்போம்.
தேவையான பொருட்கள்: தளவாடி வெள்ளை தளவாடி வெள்ளைத்தாள், மின்சூல் ஒன்று அல்லது லேசர் மின்விளக்கு ஒன்று, கத்தரிக்கோல், அடிமட்டம், பாகைமானி, பென்சில்.
இப்போ ஒரு தளவாடியில் வந்து டோர்ச் அப்படி அடிக்கிறப்ப இங்கேருந்து வெளிச்சம் போயிட்டு வெளிச்சம் வந்து இந்த பக்கத்து வந்து ஒரு படுக்கதிராக தளவாடியில் போயிட்டு தெறிப்படையுது. இங்கே தெறிப்படைந்தது வந்து கீழ் நோக்கி தெறிக்கெதிராக போகுது. இப்போ இதை வந்து நாங்கள் இந்த ஒளி வந்து படுக்கதிராக பட்டதையும் தெறிப்படைஞ்சதை வந்து பென்சிலால் குறிச்சு கொள்ளணும். பென்சிலால் குறிச்சு கொண்டதை வந்து ஒரு அடிமட்டத்தால் அழகாக வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூலை மட்டத்தை பயன்படுத்தி சரியாக ஒரு நடுவில் ஒரு செங்குத்தாக ஒரு கோடு ஒன்று வரையணும். அதை வந்து நாங்கள் சொல்லுவோம் செவ்வன் அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த செவ்வன் வரைஞ்சோன்னே ரெண்டு பக்கங்களும் கோணங்களை அமைக்கணும். இந்த கோணங்களை வந்து ஒரு பாகை மணியால் வந்து குறிக்கிறப்ப ரெண்டு பக்கமும் எப்படி பருமன் வருது அதை நாங்கள் அள அளக்கணும். அளக்குறப்ப இந்த படுகோணம், இது தெறிகோணம். இந்த படுகோணம் வந்து எழுபது பாகையாகவும் தெறிகோணம் வந்து எழுபது பாகையாகவும் வந்திருக்கு. ஆகவே நாங்கள் செஞ்ச இந்த செயற்பாடு வந்து படுகோணமும் தெறிகோணமும் ரெண்டுமே சகம் சமன். நாங்கள் செஞ்சது வந்து இது சரி. இதன் மூலம் நாங்கள் அவதானிக்கிறது என்னன்னு சொன்னால், ஒரு ஒளிக்கதிர் வந்து தளவாடியில் பட்டு தெறிப்படைகிறதும் நாங்கள் செஞ்ச இந்த படுகோணம் தெறிகோணம் இந்த ரெண்டு கோணங்களும் வந்து பருமன்ல சமன். ஆகவே நாங்கள் செஞ்ச இந்த செயற்பாடு சரி.